வணக்கம். ஊழல் குற்றச்சாட்டுகளில் சிக்கும் அரசியல்வாதிகள் பதவியில தொடருவதை தடுக்கும் வகையில ஒரு புதிய சட்ட மசோதாவை நம்முடைய உள்துறை அமைச்சர் Amitshah அவர்கள் நேற்று நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்தார். இந்த சட்ட மசோதாவுக்கு எதிர்க்கட்சிகள் மத்தியில் கடும் எதிர்ப்பு கிளம்பியிருக்கு. இந்த விவகாரம் தொடர்பாக கூடுதல் தகவல்களோட நம்மிடையே இணைந்திருக்கிறார் Tamil Janam டிஜிட்டல் டீமோட ஹெட் திரு ஆனந்த் டி பிரசாத். வணக்கம் ஆனந்த்.
வணக்கம்.
மத்திய உள்துறை அமைச்சர் Amitshah கொண்டு வந்துள்ள இந்த புதிய சட்ட மசோதாவை எதிர்க்கட்சிகள் எதிர்ப்பதற்கு என்ன காரணம்? அவர்கள் சொல்ற மாதிரி உண்மையாலுமே இதுல எதிர்க்கட்சிகளுக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்கா?
நம்ம நாட்டினுடைய உள்துறை அமைச்சர் Amitshah அவர்கள் நாடாளுமன்றத்தில் 3 முக்கியமான பில்லை வந்து பாஸ் பண்ணியிருக்கார். என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, government of union territories amendment bill 2025, அதுக்கப்புறம் வந்து the constitution 130th amendment bill 2025, Jammu Kashmir reorganisation amendment bill 2025. இந்த 3 பில்லை வந்து Amitshah அவர்கள் பாஸ் பண்ணியிருக்காரு. ஸோ இதுதான் வந்து இன்னைக்கு அரசியல் வட்டாரத்தில் குறிப்பாக எதிர்க்கட்சிகள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு அதிருப்தியை ஏற்படுத்தியிருக்கு. என்ன அப்படின்னு சொன்னால், இந்த பில் என்ன சொல்லுதுன்னா, நம்ம நாட்டினுடைய பிரதமர்கள் இல்லாட்டி வந்து முதலமைச்சர்கள், முக்கியமான அமைச்சர்கள், ஸ்டேட் ஆஃப் மினிஸ்டர்ஸ் இல்லாட்டி யூனியன் டெரிட்டரிஸ், இவங்க எல்லாருமே 30 நாட்கள் காவல் நிலையத்தில் அவங்க வந்து அரெஸ்ட் ஆகி இருந்துட்டாங்க, டீடைன்ட் ஆகிட்டாங்க அப்படின்னு சொன்னால் அவங்கள பதவியிலிருந்து நீக்கக்கூடிய அதிகாரம் ஜனாதிபதிக்கும் முதல்வர் அப்படிங்கிற பட்சத்தில் கவர்னருக்கும் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த சட்டம் ஏன் கொண்டு வராங்க அப்படின்னு சொன்னால், இப்போ நம்ம பார்க்குறோம் நாடு முழுக்க பல பகுதிகளில் அமைச்சர்களாக இருக்கட்டும், தமிழ்நாட்டில் எக்கச்சக்கமான அமைச்சர்கள், ஒரு அமைச்சர் வந்து கன்விக்ட் ஆகி ஊழல் பண்ணியிருக்காருங்கிற நிரூபணமாகி இப்போ பெயிலில் கூட இருக்கார். இந்த மாதிரி விஷயம்லாம் நம்ம பார்க்க முடியுது. ஆனால் அவங்க எல்லாமே வந்து பல நேரங்களில் அந்த அமைச்சரவையிலேயே தொடரக்கூடிய ஒரு காட்சி நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ இந்த முக்கியமான பதவிகள், அதாவது முக்கியமான முடிவுகள் எடுக்கக்கூடிய முக்கியமான பதவிகள், அது வந்து அதுக்குன்னு ஒரு குவாலிட்டி இருக்கணும், அதுக்குன்னு ஒரு அங்கீகாரம் இருக்கணும் இல்லையா? ஸோ இந்த மாதிரி கேஸில் அவங்க வந்து சிக்கி அந்த கேஸ் நடந்துட்டு இருக்கக்கூடிய நேரங்களில் அவங்க வந்து அந்த பதவியில் இருந்தால் அந்த கேஸுக்கும் அது ஆபத்து, ஒரு ஃபேர் ட்ரையல், ஒரு நியாயமான விசாரணை நடக்காது அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி ஒரு சட்டமானது கொண்டு வரப்பட்டிருக்கு. ஸோ இதை வந்து எதிர்கட்சிகள்லாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், இது வந்து ரொம்ப தப்பு, இது வந்து பிஜேபி வந்து அவங்களுடைய அதிகாரத்தை பயன்படுத்துவதற்கு, மாநில அரசுகளை கலைப்பதற்கு இந்த சட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பாஜகவினுடைய வரலாற்றில் ஒரு முறை கூட ஒரு மாநிலத்தில் கூட அவங்க வந்து ஜனாதிபதி ஆட்சி கொண்டு வந்ததில் சமீபத்தில் வரைக்கும், சமீபத்தில் நமக்கு தெரியும் மணிப்பூரில் கொண்டு வந்தாங்க, அங்கேயும் பாஜக தான் மாநில அரசு மாநில ஆட்சியில் இருந்தாங்க.
அங்கே வந்து ஒரு கைமீறி பிரச்சனை போனதுனால அங்கே வந்து அது கொண்டு வர வேண்டிய ஒரு அவசியம் இருந்தது. நியாயமான முறையில் அது அங்கே கொண்டு வரப்பட்டது. அதுவும் பாஜக ஆட்சி செய்யக்கூடிய மாநிலம், எதிர்கட்சிகள் இருக்கக்கூடிய எந்த மாநிலத்திலையும் காங்கிரஸ் செய்தது போல். இன்னைக்கு காங்கிரஸ் வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற திமுக அரசையே கலைச்சிருக்கு. அதெல்லாம் மறந்து போய் அவங்க இப்போ மறந்து போயோ இல்லை மறைச்சோ கூட்டணி வச்சிருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஸோ பாஜகவினுடைய வரலாறுலேயே அந்த மாதிரி ஒரு விஷயமானது நடந்ததே கிடையாது. ஏன் குறிப்பாக இப்போவே எவ்வளவோ மாநிலங்கள் முதலமைச்சர்கள் மீது வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான வழக்கெல்லாம் இருக்குது. பாஜக ஆதரவாளர்களே வந்து பாஜகவை குறை சொல்லக்கூடிய காட்சிகள் நம்மளால் பார்க்க முடியுது. நீங்கள் வந்து ஊழலுக்கு எதிரான ஒரு கட்சின்னு சொன்னீங்க, ஆனால் பாருங்கள் இந்தந்த அமைச்சர்கள் இந்தந்த முதலமைச்சர்கள்லாம் தவறு பண்ணியிருக்காங்க, அரசியல்வாதிகள்லாம் தவறு பண்ணியிருக்காங்க, ஊழல் பண்ணியிருக்காங்க, ஆனால் நீங்கள் வந்து எந்த விதமான ஒரு டஃப் ஒரு டிசிஷன் எடுக்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லி பாஜகவுக்கு வாக்களிக்கக்கூடியவர்களே வந்து பாஜக விமர்சனம் பண்ணக்கூடியதெல்லாம் நம்ம பார்க்க முடியும். ஸோ அந்த அளவுக்கு பாஜக வந்து ஜனநாயகத்தை ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு கட்சிங்கிற ஒரு பேரும் பிம்பமும் அவங்களுக்கு இருக்கு. ஸோ பாஜக இந்த சட்டத்தை கொண்டு வந்திருக்கு. ஏன் கொண்டு வராங்க? இந்த மாதிரி ஒரு சட்டத்தை கொண்டு வருவதற்கு முக்கியமாக என்ன தேவை அப்படின்னு சொன்னால் நமக்கு ஒரு கான்ஃபிடென்ஸ் வேணும். நம்ம வந்து இந்த தப்பு பண்ண மாட்டோம் அப்படின்னா தான் நம்ம வந்து இந்த சட்டத்தை கொண்டு வர முடியும். இப்போ நம்ம வந்து தப்பு பண்ணக்கூடியவங்களா இருந்தால் அந்த சட்டத்தை கொண்டு வர யோசிப்பாங்கல்ல, நம்ம கட்சியில் இருக்கக்கூடியவங்களே இந்த மாதிரிலாம் தவறு பண்ணுவாங்க, அது நம்ம கட்சிக்கே ஒரு அவமானமாக போயிடும் அப்படின்னு ஒரு சிறு அளவு சந்தேகம் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு அரசோ ஆட்சியோ இந்த சட்டத்தை கொண்டு வருவாங்களா அப்படிங்கிறத மக்கள் யோசிக்கணும். கொண்டு வர மாட்டாங்க. ஸோ ஏன்னா கொண்டு வந்தால் முதல்ல சிக்கிறத யார்? ஆட்சியில் இருக்கக்கூடியவங்க தானே. இன்னைக்கு பாஜக தான் ஆட்சியில் இருக்காங்க, பல மாநிலத்தில் அவங்க தான் முதலமைச்சர், பிரதமர் அவங்க தான், பல அமைச்சர்கள் அவங்க தான். ஸோ அப்படி இருக்கும்போது இந்த சட்டம் வந்தது அப்படின்னு சொன்னால் அதிகமான வாய்ப்பு யார் சிக்கிறதுக்கு இருக்குது அப்படின்னா ஆளும் கட்சி தான் இருக்குது. பட் அதையும் தாண்டி இந்த அரசு இந்த சட்டத்தை கொண்டு வராங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்குள்ள எந்த அளவுக்கு ஒரு கான்ஃபிடென்ஸ் இருக்கும், ஒரு க்ளீன் கவர்மெண்ட் தரோம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை அவங்களுக்கு இருக்கும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போது ராகுல் காந்தி என்ன சொல்கிறாரு, இது நம்மளை வந்து பிற்காலத்துக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க, கற்காலத்துக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லி. ஏன்னா வந்து நினச்ச உடனே மத்திய அரசால் யாரை வேணால் பதவியிலிருந்து தூக்கலாமா? இது ராகுல் காந்தி பேசலாமா? ராகுல் காந்தி பேசலாமா? சமீபத்தில் சிறிது நாட்கள் முன்பு அவருடைய அமைச்சரவையில் இருக்கக்கூடிய ஒரு அமைச்சர், கர்நாடகாவில் காங்கிரஸ் ஆட்சி இருக்குது, அவருடைய அமைச்சரவையில் இருக்கக்கூடிய ஒரு அமைச்சர் ராகுல் காந்தி சொன்ன ஸ்டேட்மெண்ட்டுக்கு எதிராக பேசிட்டார் அப்படின்னு சொல்லி over the phone call வந்து அவருடைய பதவி, அமைச்சரனுடைய பதவி பறிக்கப்படுது. அவருடைய அப்பா, ராகுல் காந்தியோட அப்பாவும் வந்து மோசம் கிடையாது. கர்நாடகாவிலிருந்து ஒரு முறை ஃப்ளைட் ஏறும்போது அவருக்கு முதலமைச்சரை பிடிக்கலையாம், அந்த முதலமைச்சர் வந்து இவருக்கு மரியாதை தரலையாம். அதனால் ஃப்ளைட் ஏறும்போது சொல்லியிருக்கார், நான் வந்து ஃப்ளைட்டு டெல்லியில் இறங்குறதுக்கு முன்னாடி புது இன்னொரு முதலமைச்சர் வந்து கர்நாடகாவில் வர வேண்டும் அப்படின்னு சொல்லி. ஸோ இந்த மாதிரியான பல காட்சிகள் காங்கிரஸ் செய்து நம்ம பார்த்துருக்கோம். இந்திரா காந்தி எவ்வளோ ஆட்சியை கலைச்சிருக்காங்க, எத்தனை ஆட்சியை கலைச்சிருக்காங்க. ஸோ ராகுல் காந்திக்கோ காங்கிரஸ்க்கோ இதை பற்றி பேசக்கூடிய அருகதை இல்லை அப்படிங்கிறது தான் பொதுமக்கள் மத்தியிலையுமே அரசியல் விமர்சகர்கள் மத்தியிலுமே எழுந்திருக்கு. இன்னொரு விஷயம், அதே காங்கிரஸ் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் KC Venugopal வந்து எந்திரிச்சு பெரிய ஒரு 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 வீரத்தனமாக பேசினார் அமித்ஷாவை பார்த்து. என்ன பேசினாரு? Amitshah உங்கள் மேலேயுமே வழக்கு இருந்ததே, நீங்கள் அன்னைக்கு இந்த மொராலிட்டிலாம் பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி. அப்போது Amitshah என்ன சொல்கிறாரு, பாடம் எடுக்கிறாரு. KC Venugopal அவர்களே, நீங்கள் வந்து சும்மா ராகுல் காந்தி பின்னாடியே சுற்றிட்டு இருக்காம வரலாறு தெரிஞ்சுக்கோங்க, அரசியலை தெரிஞ்சுக்கோங்க. நான் அந்த வழக்கில் என்னை வந்து விசாரணையில் இருக்கும்போது நான் அந்த எந்த விதமான அரசு பதவியும் வகிக்கல. என்னை யாரையுமே ரிசைன் பண்ண சொல்ல, நானாக ரிசைன் பண்ணேன். குஜராத் கலவரத்தின் போதும் சரி, அதுக்கப்புறம் வந்து ஒரு ஃபேக் என்கவுண்டர் கேஸ் வந்து 2010 Amitshah மீது சிபிஐ செலுத்தினாங்க. அன்னைக்கு இருந்த சிபிஐ காங்கிரசினுடைய கைப்பாவையாக செயல்பட்டு அமித்ஷாவை அந்த அந்த வழக்கில் சிக்க வைக்க முயற்சி பண்ணாங்க. அன்னைக்கும் Amitshah தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்தார். அன்னைக்கு இருந்த முதலமைச்சராக இருந்த மோடி அவர்கள் என்ன சொன்னார்? Amitshah கில்ட்டி கிடையாது, அவர் தவறு செய்யலை அப்படின்னு. ஸோ ஒரு சிஎம்னுடைய பேக்கப் இருந்தபோதும் Amitshah அவர்கள் அந்த பதவியை ராஜினாமா செய்துட்டு அந்த வழக்கை சந்தித்தார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். முதலமைச்சராக இருந்த நம்ம மோடி அவர்கள் குஜராத் கலவரத்தின் போது அவரையும் வழக்கில் சிக்க வைக்கும் போது அவர் எந்த அளவுக்கு அது காப்ரேட் பண்ணார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இன்னைக்கு பல முதலமைச்சர் பல அமைச்சர்கள்லாம் வந்து ரவுடிசம் பண்ணுறாங்க. அதாவது நேஷனல் ஹெரால்ட் கேஸில் உங்களை வந்து விசாரணைக்கு கூப்பிட்டா நீங்கள் வந்து ஒரு 10,000 பேரை பணத்தை வச்சு கூட்டிகிட்டு வந்து ஒரு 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 ஏதோ ஒரு பேரணி போகிற மாதிரிலாம் போகிறீங்க. பட் அன்றைக்கி இருந்த முதலமைச்சரும் ஹோம் மினிஸ்டரும் ரொம்ப சைலண்ட்டாக ரொம்ப ப்ரொஃபஷ்னலாக அந்த கேஸை வந்து போய் சந்திக்கக்கூடிய காட்சி நம்ம பார்த்தோம். அது மட்டும் கிடையாது, இந்த பில்லை பாஸ் பண்ணும்போது திரிணாமுல் காங்கிரஸ் எம்பிக்கள்லாம் வந்து பேப்பரெல்லாம் கிழிச்சு Amitshah மேலே வந்து வீசக்கூடிய ஒரு காட்சி பார்க்குறோம். ஸோ பார்லிமெண்ட் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு ஒரு டீசெண்டான, எந்த அளவுக்கு ஒரு நாகரிகமாக செயல்பட வேண்டிய ஒரு இடம் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். திரிணாமுல் காங்கிரஸ் எம்பி கிட்ட இருந்தெல்லாம் நம்ம அதை எதிர்பார்க்க முடியாது. மோனா மொய்த்ரா, அதுக்கப்புறம் வந்து டெரக் ஒப்ரைன், இவங்க மாதிரி இருக்கக்கூடியவங்ககிட்டலாம் வந்து நீங்கள் என்னத்தை போய் ஒரு டீசென்சி எதிர்பார்ப்பீங்க? ஸோ ஸ்கூல் குழந்தைங்க மாதிரி ஒரு ரவுடிகள், ரோக்ஸ் மாதிரி வந்து அவங்க அந்த பேப்பரை வீசி பார்லிமெண்ட்டோடைய நேரத்தையும் பணத்தையும் மக்கள் அவங்க மேலே வச்சிருக்கக்கூடிய நம்பிக்கை எல்லாத்தையுமே வீணடிக்கக்கூடிய ஒரு காட்சி நம்மளால் பார்க்க முடியுது. ஒரே நாளில் ஒட்டுமொத்த எதிர்கட்சியினுடைய அந்த தேச விரோத சிந்தனை, அவங்களுடைய செயல்கள், அவங்களுடைய இப்போ அவங்க வந்து உண்மையிலேயே அவங்க மனசில், எதிர்கட்சிகள் மனசில் என்ன இருக்குது அப்படிங்கிறத மீண்டும் ஒரு முறை இந்த 3 பில்லை எதிர்ப்பது மூலமாக, முக்கியமான 3 பில், நம்ம ஒருத்தருக்கு ஓட்டு போடுறோம் அப்படின்னு சொன்னால் அவர் மேலே ஒரு நம்பிக்கை வச்சு போடுறோம். அந்த நம்பிக்கை கெடும் வகையில் இருக்கும் அப்படின்னா அந்த பதவியிலிருந்து நியாயமாக அவர்களே வந்து பதவி விலக வேண்டும். அப்படி விலக மாட்டுறாங்க. அந்த வந்து ஒரு மொராலிட்டி இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியலில் இல்லை அப்படிங்கிறதுனால இந்த சட்டத்தையும் கொண்டு வர வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்பட்டிருக்கு. மீண்டும் இதை எடுத்துட்டு சுப்ரீம் கோர்ட்டுக்கு போவாங்க எதிர்கட்சிகள். சுப்ரீம் கோர்ட்டு போயிட்டு வாங்கம்மா, வேற வேலை இருக்குது அப்படின்னு சொல்லி அனுப்ப தான் போகிறாங்க. இந்திய வரலாற்றில், இந்திய அரசியல், இந்திய ஜனநாயக வரலாற்றில் இது ஒரு மிக முக்கியமான சட்டங்களாக இருக்கும். பல விதமான நன்மை இது மூலமாக நம்ம நாட்டுக்கு ஏற்படும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும்.
தகவல்களை விரிவாக பகிர்ந்து கொண்டதுக்கு நன்றி ஆனந்த்.
நன்றி, ஜெய்ஹிந்த்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Tamil Janam சேனலுடன் இணைந்திருங்கள். மறக்காம Tamil Janam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.